அப்போ உறவுகளுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக உள்ளீர்களா? ஓகே, நீங்கள் நல்லா இருப்பீர்களானே? சரி, நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பதிவு, விளக்க பதிவு போட போகிறேன். இந்த இழுவக்காட்டை பற்றி ஒரு பதிவு. அதாவது வந்து நான் சில மாதங்களுக்கு முந்தைய, அதாவது போன வருஷம் போட்டிருந்தேன். அர்ச்சனா டாக்டர் அர்ச்சனா போட்டிருந்தேன். அவ்வளோ நடந்து வந்திருக்குது, செய்தாங்க, ஒன்றும் குறையில்லாமல். இது வந்து பிரெஞ்சு காட்டு மாசையில் வந்து தயாரிக்கப்பட்டது. 1814 வந்து இந்த காட்டு வந்து தயாரிக்கப்பட்டு 1030 வந்து இந்த போல் என்ற ஒரு மனிதரால் வந்து இது வெளிவிடப்பட்டிருக்கு. அடுத்தது இது வந்து எஜிப்ட் முறை, எஜிப்ட் காட்டு, எஜிப்ட் பழைய எஜிப்ட் மக்கள் தயாரித்த காட்டு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட அந்த ஆண்டுகள்லாம் எல்லாம் 100 வருஷம், 60 வருஷம், 50 வருஷம் வந்து இதுக்குள்ளே இந்த காட்டுக்குரிய ஒவ்வொரு இதுகளையும் பாருங்க, பந்தி பந்தியாக இருக்கும். ஒரு 78 காட்டு. இந்த 78 காட்டுலையும் வந்து ஒவ்வொன்றுக்கு குழந்தைகளுக்கு, குடும்பத்துக்கு, மனைவி பிள்ளைகள், அப்படி வேலை வாய்ப்புகள், இதுகள், வாழ்க்கை முறை என்ன மாதிரி என்றதை இந்த முழுக்க ஒவ்வொரு கோட்டு வந்து இந்த 5 வரிக்குள்ளே இந்த இதுக்குள்ள இந்த உலகத்துக்கு அடங்கியிருக்கு. அதை வந்து நான் படித்தேன். நான் எடுத்து செல்வேன். இந்த காட்டுகளை இது காற்று கூட்டம் இல்லை கண்டு தயாரித்த இதை இழுவ காட்டுன்னு சொல்கிற காட்டு வந்து இது வந்து எஜிப்ட் முறை. இந்த புத்தகத்தில் தான் எல்லாம் இருக்குது. அப்போ அதன்படி வரிசையின்படி இந்த ஒரு காட்டுகளும் அப்படி இருக்குது. இது என்னத்துக்காண்டி என்று நான் இப்போ உங்களுக்கு விளக்குறேன். நான் வந்து உங்களுக்கு எது என்ன திறமை தெரியுமோ அதை வந்து வழிகாட்டுங்கோ, வழிகொண்டாருங்கோ, எதையுமே மறைச்சு வைக்காதீங்க, வெக்கப்படக்கூடாது. இது வந்து நான் கிட்டத்தட்ட 5 வருஷம் படித்தேன்னா நான் 1992லேருந்து 96 மட்டும் படித்தேன். நான் இது படித்த என்னத்துக்காண்டி படித்தேன் என்றால் ஒரு நிர்பந்தத்தின் மூலம் படித்தேன்னா எனக்கு ஆர்வம் கூட. நான் ஒரு விடம் போட்டு வேலை செய்தேன்னா நான் வந்து பேர் ராக்கெட் மிஷன் என்று அவள் இதை இப்போ 7வது தலைமுறை செய்து கொண்டிருக்கிறார். அது வந்து அது ரொம்ப ஆட்கள் வேறு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 50 பேருக்கு அது அப்பாயின்மெண்ட் கொடுத்து தான், அந்த கொடுத்து தான் வேலை வந்து பார்ப்போம். அவருக்கு சரியான டிமாண்டு. இப்போ கடமை இருபத்தி அங்கே என்ன வேலைக்கு எடுத்தது. அப்போ நான் வேலை செய்து கொண்டிருந்த அங்கே வார சனங்களுக்கு காப்பி கொடுக்குறேன், க்ளீன் பண்ணுறேன். என் வீடு மேலே இருந்து அப்போ பிள்ளைகள் ரெண்டு மாம்பழம் பொம்பளை சின்ன ஆக்கள் அவங்களுக்கு சாப்பாடு செய்து கொடுக்குறேன். அப்போ கீழே நின்றா அப்படியெல்லாம் நின்று தான் இதை வந்து படித்தேன். நான் அவள் தான் படிப்பிச்சு தந்தேன். இது ஒரு காட்டு பாருங்க. இது வந்து லண்டன் முறை காட்டு, பரிசில் தயாரிக்கப்பட்ட 78 காட்டு இருக்குக்குள்ள ஒவ்வொரு காட்டுலேயும் வந்து ஒரு அர்த்தங்கள் இருக்குது. இப்போ இது எடுத்தால் எனக்கு தெரியும். இப்போ இது ஒரு நம்பர் ரெண்டு சொன்னால் இப்போ நம்பருக்கும் பார்க்கலாம். அதே நேரத்தில் இது இந்த காட்டு பேரை வச்சு எடுக்கக்குள்ளே இந்த காட்டு வீரர் அந்த பேரை வச்சு அந்த குண்டு மூலம் நான் அசை குண்டு மூலம் வந்து இதை இப்படி அசைஞ்சு இதை பிடிக்க இப்படி தானாக அசைஞ்சு அந்த காட்டில் நிற்க நான் அந்த காட்டை எடுத்து அதில் உள்ள இதுகள் முழுக்க குடும்பத்துக்கு பிள்ளைகள் கண்டு அது வார காட்டை பொறுத்து சொல்லுவேன். அப்போ அதில் வந்து 22 காட்டு வச்சால் முதல்ல டைமுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கெல்லாம் வச்சால் வந்து முதல்ல 12 காட்டு, 6 காட்டு, 4 காட்டு, 2 காட்டு அப்படி என்று எடுக்கிறது. அதில் அதை விட 32 காட்டு வச்சால் அப்படியே போய் கொண்டிருக்கும். அதில் வாரதை எடுத்து சொல்கிறான். இது வந்து அவன் கணிப்பு வந்து 100க்கு 95% மாறாது. அதால் எம்போசிடரில் இருந்து பெரிய அரசியல்வாதிகள் மட்டும் வருவினை, இப்போ ஆர்மி கமாண்டர்கள் அப்படி இப்படி என்று வருவினை. அதால் நான் எனக்கு இந்த அவர் வந்து ஒரு ஆர்மி கமாண்டோ வந்து அவருக்கு என்ன பிடிச்சி போயிட்டு அப்போ நான் நல்ல உடம்பும் இதுவும் எக்ஸசைஸ் செய்த மாதிரி உடம்பும் அப்போ பார்த்துட்டு அது வேறு கதை, அதை சொல்கிறேன். அப்புறம் இவர் எனக்கு இதை படி இதை நீ என்று சொல்லி தான் எனக்கு இதை படிப்பிச்சு தந்தவர். படிப்பிச்சு இதை பாருங்க, இது வந்து ஒரு நீர் நாய் என்று சொல்லுவேன், அது பண்டு அதில் வந்து டிசைன் செய்தது. இது ஏதோ இதுகள் சின்ன இதை வச்சு எல்லாம் அவர் செய்வார். இதில் எனக்கு கொண்டு தந்தவர் எல்லாம் ஒவ்வொரு வருஷம் இந்த கிறிஸ்மஸ் டைமுக்கு எனக்கு இதை தருவார். வந்து இதெல்லாம் அவர் அந்த இது வந்து இந்த பூத கண்ணாடி மாதிரி வச்சு பார்க்குறது, அது டெலஸ்கோப் மாதிரி கிட்ட தூரத்தை வச்சு பார்க்கவும், இதுக்கு இந்த சின்ன வட்டத்துக்கு ஒரு இது காட்டும், பெருசாக சின்ன இதுக்கு வெளியில் இப்படி வச்சு பார்க்கலாம். அப்புறம் லைட் உள்ளது இருக்குது, இது லைட் உள்ளது, இதுவும் அவ தான் தந்தவ, இது அவ தந்தவ. எல்லாம் எனக்கு ப்ரெசென்ட்டாக தந்து படிப்பிச்சு முட்டை வாங்கி வந்தோம். எனக்கு இதே அத்துப்படி நான் வந்து நல்லா சொல்லுவேன். இதை பார்த்து கட்டத்தை என்ன பொறுத்தவரை நான் 65% சொன்னால் நடக்கும் செய்யணும். அதை விட இந்த இதை பாருங்க, கலண்டர் வந்து இது இப்போ ஒரு இல்லை எடுக்க மேலாது. ஆனால் ஸ்கோப் பண்ணுறது இதில் பாருங்க, ஸ்கோப் பண்ணுறது இருக்குதானே இதில். இது உங்களுக்கு யாருக்காவது என்னென்றால் உங்களோட ராசி நட்சத்திரம் தெரியாத ஆட்கள் என்ன தொடர்பு கொள்ள நான் உங்களுக்கு அந்த ராசி நட்சத்திரத்தை கணித்து தருவேன் இந்த இது மூலமாக. இது வந்து இந்த பிரெஞ்சு ஸ்டைலில் இது வந்து வேறு ஒரு நாட்டில் இருந்து தான் நான் ஒரு நாள் சொன்ன யூரோப் தான் அந்த கணக்கு இதை ப்ரெசென்ட்டாக கொடுத்தது போன இடத்த பார்க்க போய் அங்கே ஒரு மாதம் நின்று பார்த்த வேண்டும். அங்கே போன வெக்கன்ஸுக்கு அந்த வெக்கேஷனுக்கு அதையும் கொடுத்துருக்கேன். அப்போ இந்த இது உங்களுக்கு தேவை எந்த யாருக்கும் நட்சத்திரம் ராசி நட்சத்திரம் தெரியாத ஆட்கள் சொல்லுவோம், நான் குறிப்பிட்டு தருவேன். அது உண்மையிலும் இல்லை, உங்களோட ஒரிஜினல் ராசி நட்சத்திரம் இருக்கும். ஆனால் அது இந்த மாதத்துலேருந்து இந்த மாத டேட்டுக்குள்ளே இருக்கும். நீங்கள் டேட்டு மாதத்தை ஆண்டு இல்லாட்டியும் டேட்டு மாதத்தை சொன்னால் நான் கணிச்சு தரலாம். இது வந்து இதை பற்றி எதுவும் படிப்பிச்சு தந்தா ரொம்ப பொருள் இதால் நான் 5 வருஷமாக அவர்கிட்ட வேலையெல்லாம் எல்லா விருப்பம் இல்லாமல் போச்சு. அப்புறம் பிள்ளைகள் பேங்கில் வேலை செய்து அவையும் படித்த வேலையில் பேங்கில் வேலை செய்து அவியல் இப்போ அவையெல்லாம் செய்யணும். தாய் இப்போ இறந்து போன வயசு காலத்தில் எனக்கு இருக்க நல்ல உதவிகள் ரொம்ப காசுகள் டிப்ஸுகள் எல்லாம் தரும் மாறாக்களுக்கு. அப்புறம் இந்த இது வந்து ஒரு புத்தகம் அதை சம்மந்தமான பார்த்து இது வந்து கிட்டத்தட்ட 120 வருஷ புத்தகம். இந்த இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எனக்கு தந்தவ நான் வச்சுக்கிறேன். இதை நான் விற்கிறதாலே இப்போ ஞாபகம் விற்கலாம் இதில் போட்டு இந்த இடத்துல. சரி, இப்போ பாருங்க, இதுதான் உங்களுக்கு தேவையாண்டா. இது அடுத்தது வந்து இது இந்த துறைமுருகனுக்கு இந்தியா சோதிடர் பழைய சோதிடர் அவர் வந்து மாசி நோக்கியில் அவர் கணித்து அந்த கல்லுகளுக்கு என்ன ராசிக்கு என்ன கல்லை என்ன இதுகள் வந்து ராசிக்கு நம்பருக்கு எல்லாத்துக்கும் இதில் விளக்கம் இருக்குது. உங்களுக்கு தேவையாண்டா அதுக்கும் தொடர்பு கொள்ளலாம். இதை வந்து நான் இனி பதிவாக போட போகிறேன். ராசிகளுக்கும் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து தொடர்பு கொள்ளலாம். மற்றது இந்த இதுகள் வந்து இதையும் காட்டி தந்தோம். இது மூலம் கடைகள் வீடுகள் வந்து இந்த பொருத்தம் சாமி அதுகள் இப்போ கடையில் கவுண்டர்கள் கள்ளப்பட்டி இருக்கிற இடங்கள் அதுகள் வீட்டு நிலையங்கள் கிணறுகள் அப்படியான இதுக்கு இந்த இதை வந்து வச்சு அடியாசையில் இப்போ தேங்காயில் இப்படி எல்லாம் வச்சு பார்க்கணுமே, அதை விட இது உண்மையான இது. அது இந்த இதை வச்சுட்டு இப்போ வீடு என்றால் வீட்டு என்று எழுதி போட்டு இதுக்கு வச்சு கூட்டிட்டு இருந்தால் அந்த இதை காட்டும் எனக்கு. இது அந்த இது அப்படியே படித்தேன் நான். இது வந்து ஒரு கல்லுக்கு வந்து என்ன ராசி என்ன ராசிக்காரருக்கு என்ன கல் என்ன நம்பருக்கு என்ன கல் அப்படி ரொம்ப சாமான்கள் எனக்கு இது மூலமாக இருக்காது. படித்த வழியாக தான் நான் இந்த பதிவை செய்கிறேன். எனக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து எனக்கு படிப்பிச்சு தந்தா அதை இனி நாங்கள் வயசு காலத்தில் இது அது மக்களுக்கு உதவட்டும் என்று வருமானம் பெறணும் வந்து இல்லை, மக்களுக்கு உதவட்டும் என்று. இப்போ நான் டிக்டாக் இதுகள் டிக்டாக் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, டிக்டாக் இருக்குது, ஒரு பகு என்ற ஐடி இருக்குது. அப்படி எனக்கு இதை திறந்து வச்சுருக்கேன், எல்லாத்துலேயும் நான் போடுவேன். இதை வந்து உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் ராசி தெரியாதாக்கள் முக்கியமாக தொடர்பு கொள்ளுங்கோ இருந்தனா இந்த காட்டை வச்சு நான் ஒன்றை எடுத்து எடுத்து உங்களுக்கு சொல்லுவேன் என்னென்று. இப்போ இது என்னைக்குள்ள ஒரு இந்த காட்டில் வந்து ஒரு கன அர்த்தம் இருக்குது. சில வேளை உங்களுக்கு ஒரு இதை உங்களோட வாழ்க்கையை பற்றிய இது எல்லாம் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்தடுத்த ஒவ்வொரு இதுக்கும் அது இதில் இருக்குது புத்தகத்தில். அப்போ எடுத்து சொல்லுவோம். அதுதான் அப்போ வீடியோ நின்று கொண்டு போக பெரிய இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு கட்டாயம் இதுகளில் வரும் போகும். இப்போ எடுத்து வச்சு உங்களுக்கு சொல்லுவேன். இதுக்கும் ஒரு புத்தகம் கிடக்கு உள்ளுக்குள்ளே, ஒவ்வொன்றுக்கும் ஒரு புத்தகம் வச்சுருக்காங்க. அந்த புத்தகமோட வந்து அதுக்குள்ள உள்ள அர்த்தங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த இது வந்து உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியணும் என்றால் தெரியாது என்றால் யாரும் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதோட கல் என்ன கல் போடணும், உண்மையான கல் என்ன, உங்களை போட வணிக வேண்டிய கல்லுகள், அது எல்லாம் வந்து நான் உங்களுக்கு சும்மா இதை என்ன படித்தேன். அந்த புத்தகங்கள் எனக்கு ரொம்ப இருக்குது. கல்லை பற்றி சாத்திரத்தை பற்றி எல்லாம் இருக்குது. இந்த எனக்கு பிடிச்ச இதில் இந்த இதெல்லாம் அந்த காட்டு இதுதான் நான் வந்து உண்மையில ரொம்ப ஜனம் பேர் மகாவில பயனடைஞ்ச ஜனங்கள் ரொம்ப வந்து இதுக்கு ரொம்ப இதுகளை கொடுத்துட்டு போகாமல் மேலதிகான காசு இப்படி கதவுக்கள் சண்டுகள் வேண்டி வந்து கொடுத்துட்டு இதெல்லாம் கொடுத்தா இதுவெல்லாம். ஆனால் இது வந்து அவள் வந்து பாவித்த காட்டுகள் தெரியாத கொஞ்சம் இதாக இருக்கிற அவள் எடுத்து வச்சுட்டு எனக்கு தந்தவ. இது எகிப்து முறை வந்து அருமையான காட்டு. இதுவும் வந்து எல்லாம் பழசு தான், எல்லாம் 70 வருஷத்துக்கு மேற்பட்ட காட்டுகள் தான். இதெல்லாம் 1814ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட தான். சரி, நன்றி, வணக்கம். இப்போ இனி இந்த பதிவை நான் போட போகிறேன். அது படித்த வழியாக தான். அதை விட இப்போ நான் அதுக்கு பிறகு நான் இவர்கிட்ட நிப்பாட்டின பிறகு நான் இப்போ கல்யாணம் கட்டையில் 2008இல் தான் இந்த இது. அப்போ இந்த இவர்கிட்ட நான் படிச்சு கொண்டு கேட்க அவர் ஆமி வந்து சந்திச்ச இப்போ நீ வந்து ஆமியில் சேர்ந்து கொண்டு கேட்டவர். வந்து எனக்கு அப்போ தனியாக தானே எனக்கு ஆசை அப்படி இல்லை இப்போ எங்கிற இயக்கம் கொண்டு இருந்தால் இயக்கத்துக்கு தான் போயில்லை. சரி, இயக்கத்தில் உயர்பட்டு அந்த இதை வச்சு கொண்டு ஆமியில் போய் அந்த குடும்பத்தில் அப்படின்னு சேரி இருக்கிறோம். அதுவும் நான் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே இருந்தேன்னா அப்பப்பா சில இது கூப்பிடைக்குள்ளே போகணும். இப்போ பெண்கள் உருத்துவ செய்தபடியாக இப்போ பிரச்சனை இல்லை. அப்படி இருந்து நான் போகணுமெண்டா போகலாம். அமெரிக்க வேலை செய்தனாலும் அப்படி பல இதுகள் அரசாங்க இதண்டபடியாக அப்படி போகலாம். எனக்கு காட்டுக்கு செய்யலாம். எனக்கு அப்படி இப்போ இந்த பிரைவேட்டில் உட்காரும் ஒரு வேலையும் புதுசு புதுசாக செய்யத்தான் எனக்கு விருப்பம். அது எந்த டொய்லெட் கழுவினாலும் எனக்கு அது வேலை தான். அப்போ எனக்கு பிடிக்கும். இல்லை புதுசு புதுசாக ஆக்களோட போகணும் இந்த ஆசை தான். அப்படியா நான் இதை படித்து வச்சிருக்கிறேன். நான் அப்போ அவங்களையும் போயிருந்து வந்து பேரே வந்து எனக்கு வச்சவங்க சின்ன பர்ச்சின் வாண்டி அவங்களுக்கு எல்லாம் எது இருக்குது டேலண்ட். அதே நான் இப்போ தான் சொல்கிறேன் உங்களுக்கு. எந்த இதையும் வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. பாசை தெரியுமா? பாசை எப்படி எந்த பாசை இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களோட தமிழ் மொழி தாய்மொழி முதல் முக்கியம். அதுக்கு முதல்ல என்னென்னா நான் இந்த காட்டும்படி எடுத்து பார்த்தேன்னா 2050இல் உலகம் முழுக்க முழுக்க போகிற மொழி வந்து தமிழ். அதனால் இந்த தமிழை விடாதீங்கோ உங்களை இது அதான் சொல்கிறேன். இப்போ நான் இந்த இப்போ சில 2-3 எனக்கு கொஞ்சம் காலமாக சுகம் இல்லாத இது பிரச்சனை வந்துட்டு அதில் இப்போ வீடியோ செய்யக்கூடாது எல்லாம் திறந்து விட்டுருக்கு.
அதனால் வீட்டில் இருக்கிறேன்னு இப்போ ஏதாவது செய்யணும், சும்மா இருக்கக்கூடாது. அப்படி என்றால் சோம்பேறியாக இருக்கக்கூடாது, ஏதாவது செய்யணும். அதால் நான் இந்த பதிவை வந்து இனிமேல் போட போகிறோம். வேறு சேனல் ஒன்று கலக்கலாம்னு பார்க்குறோம் உட்காந்து. எல்லாம் இந்த சேனல் வந்து பல்சுவை சேனல் தான், எல்லாம் இருக்கும். பல்சுவை இருந்தது, வாடல் பாடல், சமயக்கலை, நடிப்புக்கலை, சாத்திரக்கலை எல்லாம் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். ஆனால் லைக் பண்ணுங்கோ. முதலும் ரொம்ப பார்க்குறவங்க லைக் பண்ணுறவங்க குறைவு, லைக் பண்ணுங்கோ. நான் வந்து காண்ற எல்லாருக்கும் இதை இந்த தட்டி தட்டி ஒரு லைக் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ஒரு லைக் பண்ணுறது இல்லை, தயவு செய்து அதை செய்யுங்க. எனக்கு காசு பணம் இல்லை, அப்படி ஒரு இது வரைக்கும் அது செய்ய மனம் வரும். எனக்கு நான் ஒரு பணத்தை பார்த்து நான் செய்யலை. அப்படி வந்தாலும் நான் அப்படி வராத எனக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவு ஏதோ உதவிகளை செய்ய கொண்டிருக்கேன். அப்பப்போ லைக் பண்ணி கொண்டிருக்கு. நீங்களும் வந்தால் செய்யலாம் தானே என்னண்டு. சரி, அப்போ நன்றி வணக்கம். பார்த்துட்டு இந்த பதிவு இனிமேல் வேறு ராசிகளுக்கு நாட்டு நடப்பு. இப்போ நான் முதல் இந்த எனக்கு கொஞ்சம் உறுத்தி கொண்டிருக்கு. நான் பார்த்தேன், நான் தனியாக காட்ட கொஞ்சம் உலக நடப்புகள் சரியில்லாமல் கிடக்கு. இந்த நாட்டிலேயே பெரிய பிரச்சனைகள் போய் உட்காந்து இந்தியா இலங்கை பிரச்சனை, எல்லா நாட்டு பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல போகிறோம். நாட்டை பதிவுகள் வேற போய் பாருங்க. பார்த்து நீங்கள் பதுங்கி வச்சு பாருங்க, உண்மையாக பொய்யா ஒவ்வொரு.